இங்கே குழும்பி இருக்கிற நம் அனைவரும் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் மேலான கருணையும் இம்மையிலும் மறுமையிலும் நமது கபரிலும் நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மேலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்த எல்லா விதமான நல்ல அமல்களை நற்காரியங்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. குறிப்பாக யாத்திகா இருக்கக்கூடியவருடைய அந்த யாத்திகாவை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அவர்களுடைய நாட்ட தேட்டங்களை, தேவைகளை, ஹலாலான ஹாஜத்துகளை அல்லாஹ் வெகு சீக்கிரமாக பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருவானாக. நாமும் நம்மளால் முடிந்த நேரங்களில் யாத்திகா இருக்கிற நீயத்தில் பள்ளிக்குள் வருகிற பாக்கியத்தை, அந்த எண்ணத்தை அல்லாஹ் எப்பொழுதும் நமக்கு தந்தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று இருபத்தி ஒன்பது ஜுசு முடிவடைந்திருக்கிறது. சுமார் இன்றைய தராவீகில் இருபது பக்கங்கள் ஓதப்பட்டிருக்கிறது. சுமார் ஒரு ஜுசு அளவிற்கு நாம் சூறாக்களை ஓதி இருக்கிறோம். பத்து சூறாக்கள் இன்று ஓதி முடிக்கப்பட்டன. கலம் என்ற அத்தியாயம், ஹாக்கா என்ற அத்தியாயம், மாரிஜ் என்ற அத்தியாயம், நூஹ் நூஹ் நபியினுடைய பெயரில் உள்ள சூரா ஓதி முடிக்கப்பட்டது. ஜின் என்ற அத்தியாயம், முசம்மில் என்ற அத்தியாயம், முத்தசீர் என்ற அத்தியாயம், கியாமா கியாமத்து நாள் என்ற அத்தியாயம், தஹர் காலம் என்ற அத்தியாயம், முர்சலாத் என்ற அத்தியாயம். ஏறத்தாழ பத்து சூறாக்கள் இருபது பக்கங்கள் இன்று ஓதி முடிக்கப்பட்டன. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஓதிய செவிமடுத்து கேட்ட நம் அனைவருக்கும் அல்லாஹ் நிரப்பமான நற்கூலியை அல்லாஹ் தந்தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நாம் பார்க்குகிற இரண்டு விதமான செய்திகள். நேற்று ஒரு செய்தி தான் பார்த்தோம். அதனால் நேற்றைய ஆயத்திலிருந்து ஒரு செய்தியும் இன்றைய ஓதப்பட்ட வசனங்களிலிருந்து ஒரு செய்தியும் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பானவர்களே, ஒவ்வொரு நாள் இரவிலும் இந்த சூறாவை ஓதாம நீங்க படுத்துறாதீங்க. எத்தனை மணிக்கு படுத்தாலும் சரி, என்ன உடம்பு வச அசைவு சரியா டயர்டா இருந்தாலும் சரி, இந்த சூறாவை ஓதாமல் ஒவ்வொரு நாளும் நீங்கள் தூங்கிவிட வேண்டாம். குரானில் கண்டிப்பாக ஓத வேண்டிய ஒரு சூறா முல்கு என்ற அத்தியாயம். இருபத்தி ஒன்பதாவது ஜுசுவில் மூன்று பக்கங்களை கொண்ட முதல் சூறா அது முல்கு என்ற அத்தியாயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஹிபாஉன், ஒரு டென்ட் போட்டேன், ஒரு இடத்துல ஒரு டென்ட் போட்டு நாயகமே ஊண்டினேன். ஊண்டுன அந்த இடம் லா ஹசினு அன்னஹு கபருன், அந்த இடத்தில் கபரு இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியாது யா ரசூலல்லாஹ். கபருக்கு மேல் ஒரு டென்ட்டை போட்டு நான் உள்ள போயிட்டேன். ஆனா அந்த கபருக்குள் இருந்து அந்த கபராளி சூரத்துல் முல்க் என்ற அந்த இருபத்தி ஒன்பதாவது ஜுசுவில் இருக்கிற அந்த முதல் சூறாவை முழுவதுமாக அந்த கபராளி மண்ணறையில் இருக்கிற அந்த கபர்வாசி ஓதுகிறார். அதை நான் முழுவதுமாக கேட்டேன் நாயகமே என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொன்னபோது நாயகம் சொன்னார்கள், அந்த சூரா அல் மானியத்து தடுக்கக்கூடியது. எதை தடுக்கக்கூடியது? துனஜீஹி மின் அதாபில் கபரி, கபருடைய வேதனையை விட்டு அந்த சூரா அந்த மனிதனை தடுத்து விடும், பாதுகாத்து விடும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் படுக்குகிற போது அந்த சூறாவை ஓதி கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். அந்த சூரா கபரிலும் ஷஃபாஅத் செய்யும், நாளை மறுமையில் விசாரணை நாளிலும் அல்லாஹ்விடம் வந்து அது பரிந்துரை செய்யும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். அது அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளும் நீங்கள் படுக்குகிற போது மறந்து விடாதீர்கள், மறந்து தூங்கி விடாதீர்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் மரணம் வரலாம். அந்த வீட்டை பாதுகாக்க வேண்டும் என்றால், அழகுபடுத்த வேண்டும் என்றால், தண்டனையை விட்டு பாதுகாப்பை பெற வேண்டும் என்றால் இந்த சூறாவை ஓதுகிற பழக்க வழக்கத்தை ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. அன்பானவர்களே, இரண்டாவது செய்தியாக சூரத்துல் முத்தசீர் என்ற சூறாவில் இடம்பெறுகிற ஒரு வசனம், சவுசுலீஹி சகர், சகர் என்ற நரகத்தில் அவனை நாம் நுழைத்து விடுவோம், அவன் நுழைந்து விடுவான் என்று அல்லாஹ் ஒருவனை சொல்லுகிறான். யார் அவன்? வலீத் இப்னு முகைரா. அவனை பற்றி நாம் ஏற்கனவே இருபத்தி மூணாவது ஜுசு ஓதுகிற போது உங்களுக்கு சொல்லி இருந்தோம். கவிநடை தெரிந்தவன், ஜோசியம் தெரிந்தவன், சூனியம் தெரிந்தவன். அபூஜஹல் எல்லா குறைஷிகளையும் கூப்பிட்டு ஒரு மஷூரா பண்ணான். என்ன மஷூரா அப்படின்னா, ஹஜ்ஜுடைய காலம் வருது, பல அரேபிய மக்கள் மக்காவுக்கு வருவாங்க. இஸ்லாத்துடைய ஆரம்ப காலகட்டத்தில் நடந்த நிகழ்வு. பல அரேபிய மக்கள் இந்த மக்காவுக்கு வந்து ஹஜ்ஜு செய்ய வருவாங்க. அப்ப வருகிற போது இந்த முஹம்மதை பத்தி கேட்பாங்கல்ல, அப்படி அவரை பத்தி கேட்டா நம்ம என்ன சொல்றது அப்படின்னு அபூஜஹல் மீட்டிங் போட்டு கேட்பான். அப்ப வலீது பேசுவான், பேச்சில் சிறந்தவன், குறுக்கு புத்தி உடையவன். அவன் சொன்னா, முஹம்மதை கத்தாப் என்று சொல்ல முடியாது, பொய் பேசக்கூடியவர் என்று சொல்ல முடியாது. ஏனால் முஹம்மத் வாழ்நாள் முழுவதும் பொய் பேசி நாம் பார்த்தது இல்லை. முஹம்மதை பைத்தியம் என்று சொல்ல முடியுமா? அல்லது சூனியக்காரன் என்று சொல்ல முடியுமா? ஜோசியக்காரன் என்று சொல்லலாமா அப்படின்னு கேட்டப்ப அவன் சொன்னா, முஹம்மதை மஜ்னூன், பைத்தியம் என்று சொல்ல முடியாது. என யாருடைய தொண்டையும் போய் அவர் கடித்து நாம் பார்த்தது இல்லை. அப்ப ஜோசியக்காரன் சொல்லலாமா? காஹின் அப்படின்னு சொல்லலாமா? அவர் இதுவரை குரு சொல்லி நாம் பார்த்தது இல்லை. அப்ப கவிஞன்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னப்ப வலீது சொன்னா, முகம்மதுக்கு எழுதவோ படிக்கவோ தெரியாது, எப்படி அவரை கவி கவிஞன் என்று சொல்ல முடியும்? அப்ப என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டப்ப வலீது சொன்னான், முகம்மதை யாராவது கேட்டால் சாஹிரோன், சூனியக்காரர் என்று சொல்லிவிடலாம். ஏன்னா அவர் தான் குடும்பத்தை பிரிக்கிறார், அண்ணன் தம்பியை பிரிக்கிறார், கணவன் மனைவியை பிரிக்கிறாரு. எந்த அரேபிய மக்கள் கேட்டாலும், எவ்வளவு பேர் ஹஜ்ஜுக்கு வந்தாலும் இதையே சொல்லுங்கள், யாரும் அவரோடு சேர்ந்து விட வேண்டாம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வகால அல்லதீன கஃபரூ லா தஸ்மஊ லிஹாதில் குர்ஆன். இந்த வார்த்தையை இந்த மக்கள் சொன்னார்கள், நீங்கள் குர்ஆனை கேட்டு விடாதீர்கள், செவி சாய்த்து விடாதீர்கள், அதை கேட்டால் நீங்கள் வீணாகி போகி விடுவீர்கள், அது உங்களை மிகைத்து விடும் என்று அந்த அரேபிய மக்கள் வந்த ஹாஜிகளுக்கு சொன்னாங்க. ஆனால் அல்லாஹ் ஒருவனுக்கு ஹிதாயத்தை கொடுக்கணும் நாடிட்டானா எப்படியும் கொடுத்துருவான். இவ்வளவு மஷூரா பண்ணி நாயகத்தை அவதூறு பேசி தடுக்கணும் என்று நினைத்தார்கள். அல்லாஹ் ஒருவருக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். தௌஸ் கோத்திரத்தை சார்ந்த ஒரு தலைவர் துஃபைல் பின் அம்ரு என்ற மனிதர், இவர் ஹஜ்ஜுக்கு வர்றாரு. இந்த அரேபிய மக்கள் சொன்னாங்க, முஹம்மது சூனியக்காரர், அவர்கிட்ட போயிடாதீங்க, அவர் ஓதுறத படிக்கிறத கேட்டுறாதீங்க, உங்களுடைய காதில் பஞ்சை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். துஃபைல் சொல்லுகிறார், நான் என் காதில் பஞ்சை வைத்துக் கொண்டுதான் மக்காவில் திரிந்தேன். அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது காபாவுக்கு வந்தேன். அங்கு ஒரு மனிதர் தொழுது கொண்டிருந்தார். அவர்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருக்கு அருகாமையில் நான் வந்து நின்றேன். ஹதீஸ்களில் வரலாறுகள் வருகிற போது நாயகம் குல்ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹ் ஒருவனே, அவன் தேவையற்றவன், அவனுக்கு பெற்றோர்களோ குடும்பமோ கிடையாது என்ற அந்த சூறாவை நாயகம் ஓதினார்கள். அதை துஃபைல் கேட்டார். அல்லாஹ்வுடைய அந்த வல்லமையை, அவனுடைய தனித்தன்மையை அவர் விளங்கினார். தொழுகை முடிந்ததற்கு பின்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் நடந்ததை சொன்னார். உங்களை பார்க்க வேண்டாம் என்று சொன்னார்கள், உங்களை சூனியக்காரர் என்று சொன்னார்கள், குடும்பத்தை பிரித்து விடுவீர்கள் என்று சொன்னார்கள். ஆனால் மஹ்சன கௌலன், என்ன ஒரு அழகான வார்த்தையை நீங்கள் ஓதினீர்கள். உங்களுடைய அந்த ஓதுதல், அந்த இனிமை, அதனுடைய கவர்ச்சி அற்புதமானது. உண்மையை சொல்லுகிறேன், நீங்கள் ஓதியதும் அந்த அர்த்தங்களும் என் மனதில் ஆழமாக பதிந்து விட்டது. நீங்கள் தான் நபி என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி அதே இடத்தில் முஸ்லிம் ஆகி திரும்ப தான் ஊருக்கு போய் எண்பது வீடுகளில் இருந்த மக்களை கூப்பிட்டுக்கிட்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் எண்பது வீட்டில் உள்ள அனைத்து மக்களும் முஸ்லிம் ஆனார்கள் என்று வரலாறு சொல்கிறது. அன்பானவர்களை, எவ்வளவு பேர் தடுத்தாலும் அல்லாஹ் ஒருவருக்கு நலவை நாடிவிட்டால் யாராலும் தடுக்க முடியாது. அல்லாஹ் ஒருவரை பாவத்தில் தண்டனை கொடுக்க வேண்டும் நாடிவிட்டால் யாராலும் தடுக்க முடியாது என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான வேதத்தையும் அற்புதமான நபியை நமக்கு கொடுத்திருக்கிறான். வாழ்நாள் முழுவதும் அந்த குர்ஆன் படியும் நாயகத்திற்கு கட்டுப்பட்டு வாழுகிற நன்னசீபையும், கஅபாவிற்கு சென்று ஹஜ் உம்ராக்களை செய்கிற, தவாப் செய்கிற நற்காரியங்களை செய்கிற நன்னசீபை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. மரணிக்கிற தருணத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளித்து மரணிக்கிற நன்னசீபை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على رسولك سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم تقبل نية حلالنا يا رب العالمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله.
ربنا تقبل دعانا وركوعنا وسجودنا وصلاتنا، وخاصة وصلاة العشاء والتراويح وواجب الوتر وإمام الجماعة برحمتك يا أرحم الراحمين. ربنا تقبل دعانا بحق نبينا محمد صلى الله عليه وسلم، وصل اللهم على النبي وآله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.